தமிழகத்தில் ஒரு ஆபத்து ஒன்று நெருங்கி கொண்டிருக்கிறது. அது என்ன ஆபத்து அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகளையும் பெற்றுக்கொள்ளுங்க. அது என்னப்பா ஒரு ஆபத்து நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னா, மிக கனமழை வரைக்கும் நமக்கு வந்து பதிவாக போகுது. ரெட் அலர்ட் கொடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா ரெட் அலர்ட் அப்படிங்கிறது வந்து இருபது சென்டிமீட்டருக்கு மேல நமக்கு மழை பெய்யணும். தமிழ்நாட்டுல வந்து இருபது அல்லது இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல அந்த மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமா இருந்தால் தான் அதி கனமழை என்று சொல்லக்கூடிய அந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கை வந்து கொடுப்பாங்க. ஆனா அதற்கான வாய்ப்பு இப்போ கிடையாது. ஏன்னா ரெட் அலர்ட்டுங்கிறது வராது. அதற்கு பதிலாக ம- மஞ்சள் நிறம் மற்றும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை வரைக்கும் கொடுக்கப்படலாம். ஏன்னா மஞ்சள் நிற எச்சரிக்கைங்கிறது கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே மஞ்சள் நிற எச்சரிக்கை தான். நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கும். நாட்கள் போக போக ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்படும். ஜனவரி பத்தொன்பது இருபது தேதிகள்லாம் டெல்டாவில் வந்து மிக கனமழை இருக்கு அப்படிங்கிறதுனால ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்படும். எப்படி இருந்தாலும் அந்த சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறுல இருந்து ஏழு மாவட்டங்கள்ல பத்து சென்டிமீட்டர்ல இருந்து பதிமூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் குறைஞ்சபட்சம் நிச்சயமா நமக்கு வந்து பதிவாகிரும். டெல்டாவில் ஆரம்பிச்சு தென் மாவட்டங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்குமே அந்த பதிமூணு சென்டிமீட்டர் மழையாவது பெய்யாம போக போறதே கிடையாது. பொங்கல் முடிந்தாலும் கனமழை தொடர வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் கனமழை சற்று வலுவாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு போக போறது கிடையாது. இனி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மிக தீவிரமான மழை பொழிவானது சற்று வலுவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். இனி பெரும்பாலான மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் அதிகமாக இல்லாமல் கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். மிக கனமழைங்கிறது எந்தெந்த தேதிகளில் இருக்குங்கிறத ஏற்கனவே கடந்த வானிலை அறிவிப்புகளில் உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இன்னைக்கு நம்ம உங்களுக்கு திரும்பி நம்ம சொல்றோம். நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கம்மியான பேர் தான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க ஒரு லைக்கை போடுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு இந்த தீவிரமான மழை பொழிவு இருக்கும். கனம் முதல் மிக கனமழைங்கிறது திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் சற்று வலுவான மழை பொழிவுகள் பதிவாக வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்களில் இந்த மழை பொழிவுகள் சற்று தீவிரமாக பதிவாகிய பிறகு அடுத்தபடியாக டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர் என பல்வேறு பகுதிகள் டெல்டா மாவட்டத்திலும் பல இடங்களிலும் நமக்கு மழை பொழிவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் வர தொடங்கும். பகல் நேரங்களில் சில மாவட்டங்களில் மட்டும்தான் வெயில் இருக்கும். நிறைய மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமும் பரவலாக மிதமான மழையும் நிச்சயம் வந்து பதிவாகும். அதனால தென் மாவட்டத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தென்காசி இந்த நான்கு மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையும், அதுக்கப்புறம் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. கன்னியாகுமரியிலும் மிதமான மழை பொழிவு. இதுதான் தென் மாவட்டத்தினுடைய தற்போதைய வானிலை அறிவிப்புகள். ஏன்னா தென் மாவட்டத்தில் ரெட் அலர்ட் கொடுக்கணும்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க.
ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்புகள் கிடையாது. தயவு செய்து ரெட் அலர்ட் வந்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அதி கனமழை மற்றும் அதீத கனமழை வந்து பதிவாகாது. நம்ம ஆரம்பத்திலிருந்தே மிக கனமழை வரைக்கும் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் அந்த தி- திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த மிக கனமழை எச்சரிக்கை எங்கே ரொம்ப அதிகமாக இருக்குன்னா, திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகள், அந்த அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் இந்த பகுதிகளெலாம் வந்து சற்று வலுவான மழை பொழிவுகள் ஒரு எட்டு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க, இந்த பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது போல் ஓரிரு இடங்களில் மட்டுமே இந்த வலுவான மழை பொழிவுகள் நிச்சயமாக பதிவாகும். அதுக்கப்புறமா மற்ற இடங்கள் டெல்டா மாவட்டத்தை பார்க்கலாம். டெல்டா மாவட்டத்தில் வந்து நாகப்பட்டினத்தினுடைய கடலோர பகுதிகள் தான் பாதிப்புகள் இருக்கும். வேதாரண்யம், வேளாங்கண்ணி, கோடியக்கரை உள்ளிட்ட நிறைய பகுதிகள் நாகப்பட்டினத்தினுடைய கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இங்கே வந்து மிக கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. பதினெட்டாம் தேதி வரைக்கும், ஜனவரி பதினெட்டு வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை மட்டும் இருக்கும். பத்தொன்பது இருபது டேட் நோட் பண்ணிக்கோங்க. நாகையிலேருந்து பார்க்குறவங்க மறக்காம டேட் நோட் பண்ணிக்கோங்க. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் கன முதல் மிக கனமழை சற்று வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ நமக்கு மிதமான மழையா வந்துட்டு இருக்கு இல்லையா, இது அப்படியே கன முதல் மிக கனமழையா எப்போ மாறும்னா ஜனவரி பத்தொன்பது இருபதுல இந்த வலுவான மழை பொழிவு மாறும். திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திலும் விட்டு விட்டு பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. இங்க மட்டும்தான் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியுமே தவிர, இப்போ சொல்லாத மாவட்டங்கள் நிறைய இருக்கு பாருங்க, பேசாத மாவட்டங்கள் நிறைய இருக்கு. அங்க எல்லாமே மிதமான மழை பொழிவாக தான் தமிழ்நாட்டில் இருக்கும். உதாரணமாக இப்போ வட தமிழக கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில பகுதிகள் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை அவ்வப்போது எதிர்பார்க்க முடியும். லேசானது முதல் மிதமான மழை நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அப்போ எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். இந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு லேசான மழை, மிதமான மழைன்னு பதிவாயிட்டே தான் இருக்கும். நாள் முழுவதும் கனமழையெல்லாம் எதிர்பார்த்துறாதீங்க. ஏன்னா நாள் முழுவதும் வந்து கனமழை இருக்குமா அப்படிங்கிறத எதிர்பார்த்துறாதீங்க. எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வருங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். அதனால் ஒரு நாள் முழுவதும் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இல்லாமல் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவு தமிழக கடலோர மாவட்டத்தில் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். மழை எங்கெல்லாம் நமக்கு சரிவர பெய்யாமல் இருக்கோ இந்த கனமழையினுடைய தீவிரம் சற்று அதிகமாகவே நமக்கு பதிவாகும். ஆனால் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் இந்த இருபதாம் தேதி வரைக்கும் நல்ல மழை இருக்கு. கடலோர மாவட்டத்தில் கொஞ்சமாக தான் நமக்கு மழை இருக்கும். வட தமிழக கடலோரத்தில் சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் லேசானதுலேருந்து மிதமான மழை, அதிகபட்சம் ஒரு சென்டிமீட்டர்லேருந்து மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் எதிர்பார்க்க முடியும்.
அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள். வட தமிழக உள் மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் லேசான மழை மட்டுமே பதிவாகும். அதிக அளவு நமக்கு கனமழையோ இல்லை மிக கனமழையோ உள் மாவட்டத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. உள் மாவட்டத்தில் அதிக அளவு நமக்கு கனமழையோ மிக கனமழையோ பதிவாகாம நமக்கு வந்து வானம் மேகமூட்டமும் பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும். வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவு மட்டுமே நமக்கு வந்து காணப்படும். அதிக அளவு நமக்கு கனமழையினுடைய தீவிரம் உள் மாவட்டத்தில் இருக்க போறது கிடையாது. லேசான மழையும் மிதமான மழையும் மட்டும்தான். அதுக்கப்புறமா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அவ்வப்போது லேசான மழை மட்டுமே இருக்கும். பெருமளவு கனமழை கூட எதிர்பார்க்க முடியாது. தேனியில வந்து மிதமான மழை கிடைக்கும். தென்காசியில வந்து விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தென்காசியில சில பகுதிகளில் கனமழை, சில பகுதிகளில் மிதமான மழையா இருக்கும். கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வானிலை அறிக்கையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். புயல் சின்னங்கள் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து தேவையில்லாத ஒரு வதந்திகளை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க, புயல் வரப்போகுது பொங்கல் முடிஞ்சு அப்படின்னு. எந்த புயலும் கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த புயலும் எந்த ஒரு தாழ்வு மண்டலம் கூட கிடையாது, தாழ்வு பகுதி கூட கிடையாது. நமக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு மழை பொழிவு அவ்வளவுதான். மற்றபடி எந்த ஒரு புயல் சின்னங்கள் கிடையாது. தரைக்காற்று வேணா கொஞ்சம் இருக்கும், இருபதுல இருந்து முப்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் ஒரு தரைக்காற்று வேணா இருக்குமே தவிர புயல் வாய்ப்புகள், புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டில் இந்த ஜனவரி மாதத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நமக்கு வந்த ஒரே ஒரு புயல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழையில இந்த ஃபெங்கல் புயல் தான் கடைசியாக நமக்கு வந்ததை பார்த்தோம். இதுக்கடுத்து உங்களுக்கு ஏதாவது புயல் வர வாய்ப்புகள் இருந்தால் இனி வரக்கூடிய நாட்கள் அறிவிக்கிறோம். தற்போதைக்கு புயல் வாய்ப்பு இல்லை, மழை மட்டும் எதிர்பாருங்க. அதுவும் பெரும்பாலும் கனமழையும் ஏதாச்சும் ஒரு சில பகுதிகள் மட்டும், இப்போ மிக கனமழை எங்கெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அங்கே மட்டும் ஆங்காங்கே கன முதல் மிக கனமழை எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். நண்பர்களே, நீங்க தொடர்ந்து மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.